வைகுண்டஏகாதசி விரதம். மார்கழி மாதத்தில் வரும் பண்டிகைகளில் மிகவும் சிறப்பானது வைகுண்டஏகாதசி. மார்கழி மாத வளர்பிறையில் வரும் இதற்கு முத்தி egathasi, முக்கோடி egathasi, பெரிய egathasi என்று பல பெயர்கள் உண்டு. வருடம் முழுவதும் egathasi விரதம் இருக்க முடியாதவர்கள் வைகுண்ட ஏகாதசியிலாவது விரதம் இருந்தால் சிறப்பான பலனை அடையலாம். இப்பொழுது வைகுண்டஏகாதசி அன்று எவ்வாறு விரதத்தை மேற்கொள்ள வேண்டும் என பார்ப்போம். egathasi விரதம் இருப்பவர்கள் அதற்கு முன்தினமான தசமி நாளில் ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு விரதத்தை தொடங்க வேண்டும். egathasi அன்று அதிகாலையில் எழுந்தவுடன் நீராடிவிட்டு இறைவனை வழிபட்டு விரதத்தை தொடங்க வேண்டும். egathasi திதி முழுவதும் உணவு உட்கொள்ளாமல் இருக்க வேண்டும். குளிர்ந்த நீரை மட்டும் பருகலாம். egathasi விரதத்தின் போது எக்காரணம் கொண்டும் துளசியை பறிக்க கூடாது. பூஜைக்கான துளசியை முதல் நாளே பறித்து விட வேண்டும். மேலும் 7 முறை துளசி இலையை மட்டும் சாப்பிடலாம். துளசி இலை வெப்பம் தரக்கூடியது. egathasi விரதம் இருப்பது மார்கழி மாதமான குளிர்காலம் என்பதால் உடலுக்கு வெப்பம் கிடைக்க துளசியை உட்கொள்ள வேண்டும். முழு நாளும் உணவருந்தாமல் இருக்க முடியாதவர்கள் நெய், காய்கனிகள், பழங்கள், நிலக்கடலை, பால், தயிர் போன்றவற்றை இறைவனுக்கு படைத்து உண்ணலாம். முக்கியமாக பயத்தம்பருப்பால் செய்த கஞ்சி பெருமாளுக்கு விசேஷம். எனவே அதை செய்து இறைவனுக்கு படைத்து விட்டு நாமும் பருகலாம். இரவு முழுவதும் கண் விழித்து புராண நூல்களை படிப்பதும் விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு பாடல்கள் மற்றும் துதி முதலியவற்றை ஓதுவதுமாக இரவு பொழுதை உறங்காது கழிக்க வேண்டும். மறுநாள் துவாதசி அன்று காலையில் 21 வகை காய்கறிகள் உணவில் இடம்பெற வேண்டும். இதில் அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் அவசியம் இடம்பெற வேண்டும். துவாதசி அன்று அதிகாலையில் உணவு அருந்துவதை பாரணை என்கிறார்கள். துவாதசியில் அதிகாலையில் உணவு சாப்பிட்ட பிறகு அன்று பகலிலும் உறங்கக்கூடாது. egathasi விரதம் 10வது திதியாகிய தசமி, 11வதாகிய egathasi, 12ஆம் திதியாகிய துவாதசி என்று 3 திதிகளிலும் மேற்கொள்ளும் விரதமாக அமைந்துள்ளது. வைகுண்டஏகாதசி விரதம் இருப்பவர்கள் பாவம் அனைத்தும் நீங்க பெற்று வைகுண்டம் சேர்வார்கள். மேலும் சகல சௌபாக்கியங்களையும் ஆரோக்கியமான உடல் நலத்தையும் பெறுவார்கள். வைகுண்டஏகாதசி அன்று விடியற்காலை அனைத்து பெருமாள் கோயில்களிலும் sorkkavasal திறக்கப்படுவது வழக்கம். சொர்க்கவாசல் வழியே செல்பவர்கள் பாவந்தீர்ந்து சொர்க்கம் சென்றடைவார்கள் என்பது ஐதீகம்.